எருமையுடன் மோதியது மோட்டார் சைக்கிள், இளம் குடும்பஸ்தருக்கு நேர்ந்த துயரம். உயர்மட்ட நெருக்கடி, பருத்தித்துறை மருத்துவமனை முடங்கும் அபாயம். மெல்லிசை அரசி பி சுசீலா திடீரென வைத்தியசாலையில் அனுமதி. அதிரடி காட்டிய விஜய் கோட் ட்ரெய்லர், கோலிவுட் தரத்திரத்தில் பக்கா தளபதி சினிமா. தொடர்பான மேலும் விரிவான செய்திகளுக்குள். வகல்கட காவல்துறை பிரிவிற்குட்பட்ட வெளிவெவ பகுதியில் மோட்டார் சைக்கிள் ஒன்று எருமையுடன் மோதியதில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த இளம் குடும்பஸ்தர் உயிரிழந்துள்ளதாக வகல்கட காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். ககட்ட கொள்ளேவ கெபிதி கொள்ளாவ பிரதேசத்தில் வசித்து வந்த விபுல சேனாவின் நிமேஷ் ருக்ஷான் ரட்சர என்ற இருபத்தி மூன்று வயதுடைய திருமணமான இளைஞனே இந்த விபத்தில் உயிரிழந்துள்ளார். விபத்தின் போது காயமடைந்தவரை மீட்டு வவனியா பொது வைத்தியசாலையில் அனுமதித்த நிலையில் அவர் உயிரிழந்துள்ளதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. ககடகொள்ளாவ பதவிய நகரில் இருந்து தனது வீட்டிற்கு வந்து கொண்டிருந்த போது வீதியின் குறுக்கே வந்த எருமை மோட்டார் சைக்கிள் மீது மோதியதில் எருமை ஸ்தலத்திலேயே உயிரிழந்துள்ளதாக வகல்கட காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். விபத்தில் உயிரிழந்த நிமேஷ் ருக்ஷான் ரட்சரவின் மனைவி கர்ப்பமாக இருப்பதாகவும் விபத்தில் உயிரிழந்த எருமையும் கர்ப்பமாக உள்ளதாகவும் வகல்கட காவல்துறையினர் மேலும் தெரிவித்துள்ளனர். பதவிய மற்றும் ககடகொள்ளேவே பிரதான வீதியில் இரவு நேரங்களில் மாடுகள் மற்றும் எருமை மாடுகள் நடமாடுவதால் அவற்றைச் சேர்ந்த கால்நடை உரிமையாளர்களுக்கு உடனடியாக அறிவித்து விபத்துக்களை தடுப்பதற்கு தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என வகல்கட காவல் நிலைய பொறுப்பதிகாரி தெரிவித்துள்ளார். பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் கடமையில் இருக்கும் ஒரே ஒரு மயக்க மருந்து நிபுணரை இடமாற்றம் செய்யுமாறு வடமாகாண சுகாதார அமைச்சின் உயர்மட்டத்திலிருந்து கடும் நெருக்கடிகள் ஏற்படுத்தப்பட்டு வருவதாக வைத்தியசாலை தரப்பு தகவல் தெரிவிக்கின்றன. வடமராட்சி பிரதேசத்திற்குட்பட்டு வசித்து வரும் பெரும் எண்ணிக்கையான மக்களின் மருத்துவ தேவைகளை நிறைவு செய்து வரும் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் கடமையில் இருக்கும் மயக்க மருந்து நிபுணரை தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலைக்கு இடமாற்றுமாறு பருத்தித்துறை மருத்துவமனை வைத்திய அத்தியட்சருக்கு வடமாகாண சுகாதார அமைச்சின் செயலாளர் சமன் பத்திரன தரப்பிலிருந்து கடும் நெருக்கடிகள் கொடுக்கப்பட்டு வருகிறது. வழக்கமான இடமாற்ற ஒழுங்குமுறையின் அடிப்படையில் பருத்தித்துறை, தெல்லிப்பளை, யாழ்ப்பாணம், முல்லைத்தீவு மருத்துவமனைகளுக்கு வைத்தியர்கள் இடமாற்றம் செய்யப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. முல்லைத்தீவு மருத்துவமனையில் ஏற்பட்ட வெற்றிடத்திற்கு யாழ்ப்பாணம் போதன வைத்தியசாலையில் இருந்தே மயக்க மருந்து நிபுணர் ஒருவரை இடமாற்றத்தினூடாக அனுப்பி வைக்கப்பட வேண்டும். தற்போது எட்டு மயக்க மருந்து நிபுணர்களை தக்க வைத்திருக்கும் யாழ் போதன நிர்வாகம் ஒருவரை விடுவிக்காது தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில் இருப்பவரை அனுப்புவதற்கு நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் அந்த வெற்றிடத்தை நிரப்புவதற்கே பருத்தித்துறை மருத்துவமனையில் இருப்பவரை இடமாற்றம் உயர்மட்டத்தினூடாக நெருக்கடிகள் ஏற்படுத்தப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது.
பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் கடமையிலுள்ள மயக்க மருந்து நிபுணரை இடமாற்றம் செய்தால் அதற்கு பிரதியீடான மயக்க மருந்து நிபுணர் ஒருவர் சுமார் ஒன்றரை மாதத்திற்கு பின்னரே நியமிக்கப்படும் நிலையில் எட்டு மயக்க மருந்து நிபுணர்களை தக்க வைத்திருக்கும் யாழ் போதன வைத்தியசாலை ஒருவரை முல்லைத்தீவு மருத்துவமனைக்கு விடுவிக்கும் பட்சத்தில் எவ்வித மருத்துவ நெருக்கடிகளும் இன்றி குறித்த பிரச்சினையை முடிவுக்கு கொண்டு வரலாம் என்று தெரிவிக்கப்படுகிறது. கடந்த மாதத்தில் மட்டும் மயக்க மருந்து நிபுணரின் பங்கேற்புடன் நூறுக்கும் மேற்பட்ட சத்திர சிகிச்சைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ள சூழ்நிலையில் இருக்கும் ஒருவரை இடம் மாற்றுவதனூடாக பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் சத்திர சிகிச்சைகள் முற்றாக முடங்கும் அபாயம் இருப்பதனால் குறித்த இடமாற்றத்தை செய்ய முடியாதுள்ளதாக மருத்துவமனை தரப்பில் மேலதிகாரிகளுக்கு தெரியப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த விவகாரம் தொடர்பில் நேற்று தினம் அரச வைத்திய அதிகாரிகள் சங்க கிளையினரால் மேற்கொள்ளப்பட்ட இரண்டு கட்ட பேச்சுக்கள் இணக்கமின்றி முடிவடைந்துள்ளதாகவும் நோயாளர்களின் நலன்களை கருத்தில் கொள்ளாது தொடர்ந்தும் நெருக்கடிகள் ஏற்படுத்தப்படுமாயின் நீதி கோரி போராட்டம் நடத்தியேனும் மயக்க மருந்து நிபுணரை தக்க வைக்க பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலை தரப்பினர் உறுதியாக இருப்பதாக மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பிரபல பின்னணி பாடகி பி சுசீலா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அவருக்கு ஏற்பட்ட திடீர் உடல்நலக் குறைவு காரணமாக சென்னையில் உள்ள தனியார் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக குடும்ப தகவல்கள் தெரிவிக்கின்றன. எண்பத்தெட்டு வயதுடைய இவர் அறுபத்தேழு வருடங்களை இசைக்காக செலவிட்டுள்ளார். இளம் வயதிலே குறுகிய காலத்திற்குள் பாரம்பரிய இசையில் தேர்ச்சி பெற்றவராக விளங்கிய இவர் ஆரம்பத்தில் சென்னை வானொலியில் பாப்பா மலர் நிகழ்ச்சியில் பாட ஆரம்பித்தார். சுசீலாவின் இசைத்திறமையை கண்ட இயக்குனர் கே எஸ் பிரகாஷ் ராவ் தன்னுடைய பெற்றதாய் திரைப்படத்தில் முதன் முதலாக பின்னணி குரலாக பாட வைத்தார். தமிழ், கன்னடம், இந்தி, மலையாளம் உள்ளிட்ட ஒன்பது மொழிகளில் பாடல்களை பாடி மக்களின் மனதை கவர்ந்தவர் பி சுசீலா. இருபத்தையாயிரத்திற்கும் அதிகமான பாடல்களை பாடியுள்ளார். இந்தியா மாத்திரமின்றி இவருக்கு உலகம் முழுவதும் ரசிகர்கள் உள்ளனர். தென்னிந்தியாவின் இசைக்குயில் மெல்லிசை அரசி என அழைக்கப்படும் பி சுசீலா பல சாதனைகளுக்கு சொந்தக்காரர் என்றால் மிகையாகாது. இந்தியாவில் அதிக பாடல்களை பாடியவர் என்ற பெருமைக்காக கின்னஸ் புத்தகம் மற்றும் ஆசிய புக் ஆப் ரெக்கார்ட்ஸ் உள்ளிட்டவற்றில் இவர் இடம் பிடித்துள்ளார். மேலும் ஐந்து முறை மிக சிறந்த பின்னணி பாடகிக்கான தேசிய விருதை பெற்றுள்ளார். மேலும் சினிமா எனும் கலைத்துறைக்கு தொண்டாற்றியதாக இவருக்கு பத்மபூஷன் விருதும் தமிழக அரசின் கலைமானி விருதும் வழங்கப்பட்டுள்ளது. அத்துடன் இரண்டு முறை கேரள அரசு விருதையும் ஏழு முறை ஆந்திர அரசு விருதையும் பெற்றுள்ளார். அரை நூற்றாண்டுக்கும் மேலாக தென்னிந்திய சினிமா இசையில் ஆதிக்கம் செலுத்திய பெண் குரல் இவருடையது என்றாலும் அது மிகையாகாது. தி கோட் படத்தின் ட்ரெய்லர் வெளியாகியுள்ளது. நடிகர் விஜய், இயக்குனர் வெங்கட் பிரபு கூட்டணியில் உருவாகி வரும் படம் the greatest of all time. A G S நிறுவனம் தயாரிக்கும் இந்த படத்தில் பிரசாந்த், பிரபுதேவா, அஜ்மல், மீனாட்சி சௌந்தரி மற்றும் பலர் நடித்துள்ளனர். தி கோட் படத்திற்கு யுவன் சங்கர் ராஜா இசையமைத்துள்ளார். இந்த படத்தின் படப்பிடிப்பு நிறைவு பெற்று பின்னணி வேலைகள் நடைபெற்று வருகின்றன. இந்த படத்தில் இடம்பெற்றுள்ள மூன்று பாடல்கள் வெளியாகி நல்ல வரவேற்பை பெற்றன.
திரைப்படம் வரும் செப்டம்பர் ஐந்தாம் தேதி வெளியாக உள்ளது. கோட் திரைப்படம் ஜெமாக்ஸ் மற்றும் எபிக் தொழில்நுட்பத்திலும் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் இப்படத்தின் ட்ரைலர் தற்சமயம் வெளியாகியுள்ளது. இந்த ட்ரைலருக்காக விஜய் ரசிகர்கள் மிகவும் உற்சாகத்துடனும் எதிர்பார்ப்புடனும் காத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.